Welcome to Coimbatore IAS Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10th standard சயின்ஸில் நமக்கு மொத்தம் 23 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 13வது பாடம், உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், பேஜ் நம்பர் 184. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் 194 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அட்டையில் இடப்பெயர்ச்சி டேஸ் மூலம் நடைபெறுகின்றது. ஆன்சர் ஆப்ஷன் இ, தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல். செகண்ட் கொஸ்டின், அட்டையில் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மெட்டாமியர்கள், சோமைட்டுகள். தேர்ட் கொஸ்டின், அட்டையில் தொண்டைப்புற நரம்பு திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நரம்பு மண்டலம். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், அட்டையின் மூளை இதற்கு மேலே உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் இ, தொண்டை. ஃபிஃப்த் கொஸ்டின், அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, 33. சிக்ஸ்த் கொஸ்டின், பாலூட்டிகள் டேஸ் விலங்குகள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வெப்ப இரத்த. செவன்த் கொஸ்டின், இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, விவிபேரஸ். அடுத்தது ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் கண்டத்தில் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. ஆன்சர் கடைசி 7 அல்லது 27 முதல் 33 வரை உள்ள. செகண்ட் கொஸ்டின், ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது டேஸ் பல்லமைப்பு எனப்படும். ஆன்சர் இருமுறை தோன்றும். தேர்ட் கொஸ்டின், அட்டையின் முன்முனையிலுள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஸ் எனப்படும். ஆன்சர் முன் ஒட்டுறிஞ்சி அல்லது வாய் ஒட்டுறிஞ்சி. ஃபோர்த் கொஸ்டின், இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஸ் என அழைக்கப்படுகின்றது. ஆன்சர் சாங்கிவேரஸ் அல்லது இரத்த உறிஞ்சிகள். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், டேஸ் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கின்றது. ஆன்சர் சிறுநீரகம். சிக்ஸ்த் கொஸ்டின், முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை டேஸ். ஆன்சர் 37 இணைகள். அடுத்தது ரோமன் லெட்டர் 3, சரியா தவறா என கண்டறிக. தவறான கூற்றை சரியானதாக மாற்றுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரத்த முறைவை தடுக்கும் ஹிபாரின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகின்றது. ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து இரத்த உறைவை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் அட்டையில் உமிழ்நீரில் காணப்படுகின்றது. செகண்ட் கொஸ்டின், விந்து நாளம் அண்ட வெளி செலுத்துவதில் பங்கேற்கின்றது. ஆன்சர் தவறு. இது கரெக்டான ஆன்சர் வந்து விந்து நாளம் விந்து வெளி செலுத்துவதில் பங்கேற்கின்றது. அடுத்து தேர்ட் கொஸ்டின், முயலின் முன்கடவாய் பற்களுக்கும் பின் கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டீமா எனப்படும். ஆன்சர் வந்து தவறு. சரியான ஆன்சர் வந்து முயலின் வெட்டுப்பற்களுக்கும் முன் கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டீமா எனப்படும். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்போரா குவாட்ரி ஜெமினா என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் தவறு. முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்பஸ் கலோசம் என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ரோமன் லெட்டர் 4 பொறுத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், களம் 1 களம் 2 மற்றும் 3 உடன் சரியாக பொருத்தி விடையை தனித்தனியே எழுதுக. ஃபஸ்ட்டு உறுப்புகள், சூழ்ந்துள்ள சவ்வு, அப்புறம் அமைவிடம். ஃபஸ்ட்டு வந்து மூளை, அதுக்கான ஆன்சர் மூளை உறைகள். அடுத்தது மண்டையோட்டு குழி. அடுத்தது சிறுநீரகம். செகண்ட் ஒன் வந்து சிறுநீரகம், அதுக்கான ஆன்சர் கேம்பியூல் மீடியாஸ்டினம். அடுத்தது இதயம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் சிறுநீரகம், கேப்டியூல் வயிற்றறை. அடுத்தது தேர்ட் ஒன் இதயம், அதுக்கான ஆன்சர் வந்து பெரிகார்டியம், அமைவிடம் வந்து மீடியாஸ்டினம். அடுத்தது நுரையீரல், நுரையீரலுக்கான சூழ்ந்துள்ள சவ்வு வந்து ப்ளூரா, அதோட அமைவிடம் வந்து மார்பறையில். அடுத்தது ரோமன் லெட்டர் 5 ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹிருடினேரியா கிரானுலோசாவின் பொது பெயரை எழுதுக. ஆன்சர் இந்திய கால்நடை அட்டை. செகண்ட் கொஸ்டின், அட்டை எவ்வாறு சுவாசிக்கின்றது? ஆன்சர் தோல் மூலம் சுவாசிக்கின்றது. தேர்ட் கொஸ்டின், முயலின் பல் வாய்ப்பாட்டினை எழுதுக. ஆன்சர் பேஜ் நம்பர் 191 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 191இல் கீழே பல் வாய்ப்பாடு அப்படின்னு போட்டு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், அட்டையின் உடலில் எத்தனை இணை விந்தகங்கள் உள்ளன? ஆன்சர் 11 இணை விந்தகங்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், முயலின் டயாஸ்டீமா எவ்வாறு உருவாகின்றது? பேஜ் நம்பர் 191 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 191இல் கீழே லாஸ்ட்டில் முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் அதிலிருந்து. இங்கே ஃபோர்த் லைனில் இடைவெளி என அழைக்கப்படுகின்றது, அது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த்து, இரு சுவாச கிளைகளுடனும் இணைந்துள்ள உறுப்புகள் யாவை? ஆன்சர் நுரையீரல். செவன்த் கொஸ்டின், அட்டையின் எந்த உறுப்பு உறிஞ்சி கருவியாக செயல்படுகின்றது? ஆன்சர் தசையாலான தொண்டை மூலம் அட்டை இரத்தத்தை உறிஞ்சுகிறது. எய்த் கொஸ்டின், CNS இன் விரிவாக்கம் என்ன? பேஜ் நம்பர், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. CNS central nerve system, முயலின் மைய நரம்பு மண்டலம்.
நைன்த் கொஸ்டின், முயலின் பல்லமைவு ஏன் ஹெட்ரோடான்ட் பல்லமைவு எனப்படுகின்றது? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர், முயலின் பற்கள் நான்கு வகைகளாக காணப்படுவதால் அவை ஹெட்ரிடோடான்ட் பல்லமைவு எனப்படுகின்றது. அடுத்து 10th question, அட்டை ஓம்புயிரியின் உடலில் இருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகின்றது? பேஜ் நம்பர் 189 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 189இல் தேர்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அட்டையின் வாயினுள் காணப்படும் அதிலிருந்து மார்க் ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தொண்டை ரத்தத்தை உறிஞ்ச பயன்படுகிறது, அது ஒரு பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து தேர்ட் பாயிண்ட்டு அண்ட் ஃபோர்த் பாயிண்ட்டில் விடுவதில்லை, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் 10th கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 8 உயர் சிந்தனை வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அர்ஜுன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு காய்ச்சல் வந்ததால் மருத்துவரை சந்திக்க செல்கிறான். அவன் மருத்துவமனைக்கு சென்றபோது அட்டையால் தீவிரமாக கடிக்கப்பட்ட ஒரு நோயாளி சிகிச்சை பெறுவதை காண்கிறான். மிகவும் கொடூரமாக இருப்பதை கண்ட அர்ஜுன் மருத்துவரிடம் அட்டை மனிதனின் தோலில் ஒட்டும் போதே அது கடிப்பதை ஏன் உணர முடிவதில்லை என வினவுகிறான். அதற்கு மருத்துவர் அளித்த விடை என்னவாக இருக்கும்? பேஜ் நம்பர் 186 and 187. Page number 186இல் உணவு, உணவூட்டம், ஜீரணம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைன் வாய்க்கு வெளிப்புறமாக துரத்தி கொண்டுள்ள அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. உயர் சிந்தனை வினா, அதுக்கு ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து லாஸ்ட் லைனில் ஒய் வடிவ காயத்தை ஏற்படுத்துகிறது, அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் தேர்டு பேரால விருந்தோம்பியின் உடலில் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் உணர முடிவதில்லை, அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சைலேஷ் தன் வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்த்து வருகிறான். அவற்றில் சில முயல்களும் உள்ளன. ஒரு நாள் முயல்களுக்கு உணவளிக்கும் போது அவற்றின் பற்கள் வித்தியாசமாக இருப்பதை கவனிக்கிறான். இது குறித்து அவனுடைய தாத்தாவிடம் கேட்கிறான். அந்த வித்தியாசத்திற்கு என்ன காரணம் என்று யூகிக்க முடிகிறதா? விவரி. பேஜ் நம்பர் 191 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 191இல் முயலின் பல்லமைவு, அதில் கீழே எட்டாவது லைனில் முயலின் பற்கள் வெவ்வேறு, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. உயர் சிந்தனை வினால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேரா முடியுதுலையோ அதிலிருந்து செகண்ட் லைன் ஆகும், பின் கடவாய் பற்கள் ஆகும், அது வரைக்கும் உயர் சிந்தனை வினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.